வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. திருவருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோ. அரியயற் கரிதற் கரியானே அடியவர் கெளியற் புதனேயா. குருவென சிவனுக் கருள் போதா கொடுமுடி குமர பெருமாளே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. திருவருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோ. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.